ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான சுவையான உளுந்து வடை செஞ்சுருக்கோம். நல்லா மொறு மொறுன்னு இந்த பாருங்கள், உடைக்கிறப்ப தெரியுதா மொறு மொறுன்னு வருது. அந்தளவுக்கு நல்லா மொறு மொறு மொறுன்னு எண்ணெயும் குடிக்காத அளவுக்கு சூப்பரான ஒரு உளுந்து வடை செஞ்சுருக்கோம். அது எப்படி செஞ்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உளுந்து ஊற வைக்கலை, அரைக்கலை, கஷ்டப்பட்டு எதுவுமே உளுந்து வடைக்குன்னு தனியாக எதுவுமே செய்யாமல் இன்றைக்கி சூப்பரான உளுந்து வடை செஞ்சிட்டோம். அப்போ எப்படி செஞ்சுருவோம் அப்படின்னு யோசிப்பீங்க. எதில் செஞ்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எப்பொழுதுமே இட்லி மாவு அரைச்சி வச்சுருப்போம். அந்த இட்லி மாவில் இன்றைக்கி சூப்பரான மொறு மொறுன்னு உளுந்து வடை செஞ்சாச்சு. பசங்களுக்கு கேட்ட உடனே நம்ம டீ போடுற நேரத்தில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் இல்லை காலையில் கேட்டாங்க அப்படின்னா டக்குன்னு நம்ம செஞ்சு கொடுக்குற மாதிரியான சூப்பரான மொறு மொறுன்னு வடை வந்து 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். எப்படின்னு வாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எப்படி நான் செஞ்ச மாதிரியே மொறு மொறுன்னு உங்களுக்கு உடைக்கிறப்ப சவுண்டு கேட்குதா, அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு வடை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ், ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு ஒரு டிஃபனுன்னு வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், அதுதான் செய்ய போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது இட்லி மாவு. நம்ம உளுந்து ஊற வச்சு கஷ்டப்பட்டு அரைச்சி எல்லாம் பண்ணி உளுந்து வடை செய்யாமல் நம்ம வீட்டில் இட்லி மாவு எப்பொழுதும் அரைச்சி வச்ச மாவு இருக்கும். அந்த மாவில் இன்றைக்கி நம்ம எப்படி உளுந்து வடை செய்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள், மாவு வந்து நம்ம ரேஷன் அரிசியில் எப்பொழுதும் மாவு அரைச்சி வீடியோ போட்டிருக்கோம்ல, அந்த மாவில் உள்ள மாவு தான். இந்த அளவுக்கு என்னது கட்டியாக இருக்குது. உங்களது தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா இதில் நம்ம வேறு என்னெல்லாம் கலக்க போகிறோம் அப்படிங்கிற எல்லாத்தையும் பார்த்து சூப்பராக மொறு மொறுன்னு வரும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம் வாங்க. இப்போ இது மாவு எடுத்து நான் அரைச்சி வச்சுருக்கிறது. ரொம்ப புளிக்காத மாவாக எடுத்துக்கோங்க. புளிச்சதுன்னா எண்ணெயும் குடிக்கும், வடையும் டேஸ்ட் அந்தளவுக்கு இல்லாமல் இருக்கும். அதனால் மாவு தண்ணியாக இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேணாம், கட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இதில் நான் மாவு எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லைங்கிறதுனால கொஞ்சமாக மல்லித்தழை போட்டிருக்கேன். பச்சை மிளகா ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சி சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக மிளகு. நீங்கள் மிளகு எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இல்லை மிளகு ஜீரக பவுடராக இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம், அதனால் ஒரு இதுவும் இல்லை. இப்போ இதில் நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதில் இது பச்சரிசி மாவு. இந்த பச்சரிசி மாவை இதில் போட்டுக்கலாம். உங்களோட மாவு எந்த அளவுக்கு லிக்யூடாக தண்ணியாக இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க.
இதில் மைதா மாவு கலக்கணும்னு நினைக்கிற நீங்கள் மைதா மாவும் நீங்கள் கலந்துக்கலாம். மைதா மாவு ஒரு ஸ்பூனு, அரிசி மாவு ஒரு ஸ்பூனு, அந்த மாதிரி நீங்கள் கலந்து பண்ணிக்கலாம். என் மாவு ரொம்ப தண்ணி இல்லாத அளவில் இருக்கிறதுனால நான் பாருங்கள் அரிசி மாவு மட்டும்தான் கலந்துருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் போட்டேன். 2 ஸ்பூன் போட்டோடனே அந்த கட்டிப்பதம் வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், நம்ம உளுந்து வடைக்கு தேவையான அளவுக்கு உள்ள கட்டிக்கு மாவு திரும்ப அரை ஸ்பூன் மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம இந்த வெட்டி வச்சுருக்க எல்லாத்தையும் வெங்காயம் எந்த அளவுக்கு போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. மல்லித்தழை, பச்சை மிளகாய், அடுத்து இந்த மிளகு, இஞ்சி, ஜீரகம் எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். இதில் என்ன பண்ணுறோம், ஒரே ஒரு பிஞ்சுக்கு பேக்கிங் பவுட்ரு, சமையல் சோடா இருக்குல்ல, அதை போட்டுக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக நம்ம அரிசி மாவு போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் ஹார்டாக வரும். இந்த மாதிரி சோடாப்பு போட்டு செய்கிறப்ப கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். இதில் இந்த போட்ட அரிசி மாவுக்கு தகுந்த மாதிரியான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே இட்லி மாவில் வந்து உப்பு போட்டு தான் கரைச்சே நம்ம வச்சுருப்போம். இப்போ நம்ம அரிசி மாவு எக்ஸ்ட்ரா போட்டதுனால அந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது கரெக்டான பதத்தில் வந்துருச்சு. நம்ம உளுந்து வடைக்கு எப்படி போடுவோமோ அந்த பதத்துக்கு வந்துருச்சு. பாருங்கள், நல்லா எல்லாமே கலந்து பிசைஞ்சாச்சு. கரெக்டான பதத்துக்கு பிசைஞ்சு வச்சாச்சு. பக்கத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். எதுக்குன்னா தொட்டு எடுத்து போடுறதுக்காக, கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். இது என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு கொஞ்சம் கையில் அப்படி தண்ணி தொட்டுக்கிட்டு, உங்களுக்கு கையிலேயே உளுந்து வடை போட தெரியும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி நம்ம தட்டிக்கிட்டு இடையில ஒரு ரவுண்டு வச்சு இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. வெந்ததை மெதுவாக அப்படியே பரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், வெந்ததெல்லாம் இப்போ எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடிய விட்டு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி எடுத்து வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக போட்டு எடுத்தாச்சு. நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குது. அமுக்கிறப்ப தெரியுது பார்த்தீங்களா, மொறு மொறுன்னு இருக்குது. சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. ஈஸியாக நம்ம உளுந்தெல்லாம் ஊற வச்சு எதுவுமே பண்ணாமல் இட்லி மாவுலேயே சூப்பரான வடை போட்டு முடிச்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி, ஏன்னா வீட்டில் எல்லாருக்குமே இட்லி மாவு எப்பொழுதுமே இருக்கும். அதனால் டக்குன்னு பசங்களுக்கு உளுந்து வடை கேட்டாங்க நம்ம செய்யணும் அப்படின்னு நினச்சா இட்லி மாவில் சூப்பராக செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். Thank you.